எதிர்பார்க்கலல்ல, இதை எதிர்பார்க்கல, சத்தியமாக நானே இதை எதிர்பார்க்கலடா அப்படின்னு தான் எனக்கு வந்து சொல்ல தோணுது. அப்படி என்னடா விஷயம் நடந்துச்சு அப்படின்னா, நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் வந்து இன்றைக்கி வந்து ஒருத்தவங்களை வந்து ரோஸ்ட் பண்ணியிருக்காரு. யார் அப்படின்னா தன்னுடைய அன்பு மகளான சாச்சனா வந்து ரோஸ்ட் பண்ணியிருக்காரு. எதற்காக ரோஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னா, சாச்சனாவுக்கும் ஜெஃப்ரிக்கு இடையில பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சண்டை வந்து வந்துச்சு. அதாவது இந்த ராஜா ராணி டாஸ்க் அப்போ வந்து ஒரு சண்டை வந்து வந்துச்சு. ஸோ அப்படி வந்து சண்டை வந்து வரும்போது சாச்சனா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, அப்போ வந்து ராணியாக இருந்தாங்களா, மகாராணியாக இருந்தாங்களா, அந்த சாச்சம்மா தேவி வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஜெஃப்ரிக்கு வந்து ஒரு பனிஷ்மெண்ட் வந்து கொடுத்தாங்க. என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா, நூறு தோப்பு காரணம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பனிஷ்மெண்ட் வந்து கொடுத்தாங்க. ஸோ அந்த இடத்துல மகாராணி வந்து அந்த சாச்சம்மா தேவி அவர்கள் வந்து அந்த டாஸ்க் அந்த இதை வந்து பனிஷ்மெண்ட் வந்து கொடுத்ததுனால அதை ஏற்றுக்கிட்ட நம்முடைய ஜெஃப்ரி வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த இடத்துல வந்து நூறு தோப்பு காரணம் வந்து போடுறாரு. ஸோ அப்படியே அந்த நூறு தோப்பு காரணம் வந்து போட்டு முடிச்சுட்டு அவர் ரொம்பவே வந்து டயர்டாயிடுறாரு. ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த இடத்துல தோப்பு காரணம் போட்டால் அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்கவும் வந்து முடிஞ்சுது. ஸோ இப்படி இருக்கும்போது அன்னைக்கு அந்த பிரச்சனை நடந்து அன்னைக்கு ஈவினிங் வந்து நம்முடைய ஜெஃப்ரி அவர்கள் வந்து ரொம்பவே வந்து டயர்டாக வந்து படுத்துட்டு இருக்காரு. எல்லாரும் வந்து கேட்கும்போது, பசங்க எல்லாரும் வந்து கேட்கும்போது கை காலெல்லாம் வந்து வலிக்குது, தோப்பு காரணம் போட்டு ரொம்ப பெயினாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ண நம்ம ஜாக்லின் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, நேராக போயிட்டு சாச்சனா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னென்னு பேசுகிறாங்க அப்படின்னா, எதுக்கு வந்து நூறு தோப்புக்காரன் வந்து போட சொன்னேன், இதெல்லாம் வந்து உனக்கே வந்து ஓவராக தெரியலையா, ஏதோ ஒரு குறைவாக வந்து போட சொல்லியிருக்காம்ல, நூறு தோப்புக்காரன் வந்து ஒருத்தனால வந்து போட முடியுமா, ஏன் வந்து இந்த மாதிரி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஜாக்லின் வந்து கேட்டவொடனே அதுக்கு சாச்சம்மா தேவி வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவனால் முடியல அப்படின்னா அவன் வந்து சொல்லணும். நூறு தோப்புக்காரன்னு சொன்னவொடனே நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுன்னு போடுறான், எனக்கு வந்து கால் வலிக்குது முடியாது அப்படின்னு சொன்னிதானா ஓகே, ஆனால் அவன் வந்து அப்படி சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக அது பேசின அந்த திமிரை பார்க்கும்போது, அந்த நக்கில் பார்க்கும்போது மூக்கு மேலே வந்து ஒரு குத்து வைக்கலாம்னு சொல்லிட்டு தான் நம்மளுக்கு வந்து தோணுச்சு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரியை வந்து அவன் நக்கலாக பேசுகிறான், அவன் வந்து ஓவர் திமிராக வந்து நடந்துக்கிறான், அவனுக்குலாம் வந்து இதுவும் தேவை இன்னமும் தேவை தான் அப்படின்ற மாதிரி தான் இந்த பொண்ணு வந்து பேசுது. அவனுக்கு முடியல அப்படின்னா அவன் சொல்லணும், அவன் போடுறான்ல நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு, அதேமாதிரி நான் வேணும்னே தான் வந்து கொடுத்தேன், நான் வந்து யாருக்கு வந்து அடங்கி போக வேண்டியதெல்லாம் இல்லை, நான் அந்த இடத்துல வந்து மகாராணியாக இருக்கேன், சாச்சம்மா தேவியாக வந்திருக்கேன், இந்த தேவி சொல்கிறது தான் அந்த பிள்ளை பிச்சு வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக பேசினா அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்கவும் வந்து முடிஞ்சுது. ஸோ அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து விஜய் சேதுபதி அவர்கள் வந்து கேட்குறாரு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அந்த ஷோ கான்வர்சேஷனில் வந்து பேசுகிறாரு. ஸோ அப்படி வந்து கேட்கும்போது என்ன கேட்குறாரு அப்படின்னா, நம்ம யாருன்றது, அதாவது நம்ம கைக்கு அதிகாரம் வருதுன்றப்ப ஸோ நம்ம யாருன்னு வந்து காட்டணும் அப்படின்னா அந்த அதிகாரம் நம்ம கையில் இருக்கும்போது தான் நம்ம யாருன்னு வந்து தெரியும். நம்ம அந்த அதிகாரத்தை வந்து எந்த மாதிரி பயன்படுத்திக்கிறோம் அப்படின்ற பொறுத்து தான் நம்ம யாருன்னு சொல்லிட்டு இந்த மக்களுக்கு வந்து தெரியும். அந்த இடத்துல அதிகாரத்தை வந்து இவங்க வந்து சரியாக பயன்படுத்தினாங்களா அப்படின்னா இல்லை அப்படின்ற இந்த விஷயத்தை அவர் வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்காரு. பெருசாக எனக்கு ஒன்றும் வந்து சாச்சமாதேவி அவர்கள் வந்து வருத்தெல்லாம் வந்து எடுப்பாருன்னு எனக்கு வந்து தோணலை. என்ன பண்ணுவார் அப்படின்னா, அன்பு மகளே என்ன இப்படி பண்ணிட்டேன், இந்த மாதிரிலாம் வந்து பண்ணக்கூடாது. நம்மளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, மனசாட்சின்னு ஒன்று இருக்குது. மனசு அந்த அளவுக்குலாம் பிட்டுலாம் போடுற ஆள் கிடையாது விஜய் சேதுபதி, ஒன்றும் சொல்ல மாட்டார். இப்படிலாம் பண்ணாதம்மா, நம்ம வந்து கொஞ்சம் வந்து யோசிக்கணும், பொறுமையாக வந்து எதுனாலும் வந்து யோசிச்சு பண்ணுமா, அவசரப்படாத, ஆத்திரப்படாத, கோவப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஏதாவது வந்து குட்டி குட்டி வார்த்தையை வந்து சொல்லிவிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா வந்து அன்பு மகளே பத்திரமா இரு, உனக்கு சாக்லேட் வேணும்னா வந்து பின்னாடி வருது, பிரியாணி வேணுமா அந்த பக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லி அன்பு மகளுக்கு வந்து அரவணைப்பாக வந்து ஒரு சில வார்த்தைகள் சொல்லிட்டு நம்முடைய விஜய் சேதுபதி அவர்கள் வந்து போயிடுவாருன்ட்டு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து மறக்காமல் கமெண்டில் போடுங்க. அதே மாதிரி இந்த சாச்சமாதேவி அவர்கள் கொடுத்தாங்களா அந்த பனிஷ்மெண்ட்டு, அந்த பனிஷ்மெண்ட்டு கொடுத்துட்டு அவங்க பேசின அந்த பேச்சுக்கெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து மறக்காமல் கமெண்டில் போட்டு வைங்க.